ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ஆடி மாதம் என்று சொல்கிற போது ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் தமிழுக்கு ஆடி மாதம். 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஏழரை சனியின் பிடியிலிருந்து முழுமையாக விடுபட்டு விட்டீர்கள். அதாவது ஜென்மச்சனி காலங்களில் மகர ராசிக்காரர்கள் கடுமையான மன அழுத்தங்களில் இருந்தீர்கள். என்ன இருந்தாலும் ஏழரை சனி முழுமையாக விலகி இருக்கிறது. மூன்றாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய பாதி முதல் 15 நாட்கள். அதன் பிறகு ஆறாம் இடத்துல மறைந்திருக்கிற குருவோடு சேர்ந்து ஆறாம் இடத்தில் சென்று சுக்கிரன் அமர்ந்திருப்பார். ஏழாம் இடத்துல எட்டாம் அதிபதி சூரியன் அமர்ந்திருந்தாலும் பாக்கியாதிபதி புதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருப்பது ஒரு அற்புதமான அதி அற்புதமான நிலை. அதாவது ஆடி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல சனி அமர்ந்து, அதாவது ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நல்லபடியாக வெற்றியாக அமையும். முயற்சிகள் எல்லாம் பலிக்கும். அதாவது 3, 6, 10, 11 சொல்லப்படக்கூடிய இயற்கை அசுபர்களுக்கு மூன்றாம் இடம், அதாவது இந்த உபஜய ஸ்தானங்கள் 3, 6, 10, 11 சொல்லப்படக்கூடிய உபஜய ஸ்தானங்கள் இயற்கை அசுபர்களுக்கு ஒரு நல்ல இடம். அங்கே சனி அமரலாம். என்ன இருந்தாலும் ராசிநாதனாகி மூன்றாம் இடத்தில் குருவின் வீட்டில் இருக்கிற இந்த சனி உங்களுடைய எல்லா நல்ல முயற்சிகளையும் நல்லபடியாக வெற்றியாக மாற்றி தருவார். ஏழரை சனி முடிந்து விட்டாலே அவரவருடைய வயது, வாழ்க்கை அமைப்புகளுக்கு ஏற்றது போல் எல்லா நல்ல அமைப்புகளும் உருவாக வேண்டும் என்பது விதி. சிறுவர்களுக்கு கல்வியில நல்லபடியாக முன்னேற்றமாக போகலாம். வயது வந்தவர்கள் நல்லபடியாக திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கைக்குள் போகலாம். குழந்தைகளுக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லபடியாக குழந்தை கிடைப்பதற்கான எல்லா ஆரம்ப கட்ட வேலைகளும் நல்லபடியாக, அதாவது கருவுறுதல் போன்ற புனிதமான நிகழ்வுகள் எல்லாமே நிச்சயமாக ஆடி மாதத்திலிருந்து ஆரம்பமாகும். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனி விலகிவிட்டது. அவரவர் வயது வாழ்க்கைக்கேற்ப எல்லா நன்மைகளும் ஏழரை சனி முடிந்த பிறகு நிச்சயமாக நடக்கும். இது மாறாத விதி. வயதான பெரியவர்கள் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். அது மட்டும் இல்ல, ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து நல்ல சுபத்துவமாக இருக்கிற போது உங்களுடைய புத்தி கூர்மை வெளிப்படும். பூர்வ புண்ணியம் செயல்பட்டு நல்லபடியாக புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான ஆரம்பங்கள், அஸ்திவாரங்கள் நல்லபடியாக ஆடி மாதம் நிகழ்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவத்தின் மூலம் குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டிருப்பவர்களுக்கு ஆடி மாதத்துல நல்லபடியாக மருத்துவ தீர்வுகள் கிடைக்கும், முன்னேற்றமாக போகலாம். அது மட்டும் இல்ல, ஏழாம் இடத்துல பாக்கியாதிபதி அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருப்பது அற்புதமான அமைப்பு. இதுல ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் மகர ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அட்டமாதிபதியாகி ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிற போது, சூரியன் பார்க்கிற போது நீங்கள் அதாவது உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு நல்லபடியாக செலவு செய்வது போல் இருக்கும். அவர்கள் மூலியமான செலவுகள் ஏற்படும். அதாவது நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் அவர்களுக்கு அவர்கள் மனம் குளிர்வதற்காக, அவர்களுடைய மனத்திலே நீங்கள் இடம் பிடிப்பதற்காக அளவுக்கு அதிகமான உங்களுடைய தகுதிக்கு மீறி செலவு செய்து அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படும். அதனால இது போன்ற விஷயங்களை சற்று எச்சரிக்கையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மனைவிக்காக கணவனுக்காக நாங்கள் ஒரு செலவு செய்வது என்பது நாகரிகமானது, அற்புதமான விஷயம். காதல் என்று வருகிற போது அது உறுதி செய்யப்பட்ட நிலையில் வேறு விடயம். உறுதி செய்யப்படாத சூழ்நிலையில் அளவுக்கு அதிகமான கடன்களை வாங்கி அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் செலவு செய்வது தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஒரு விடயத்தில் மட்டும் நீங்கள் சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். என்ன இருந்தாலும் ஏழரை சனி முடிந்து விட்டது. அதாவது ஆறாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல இருக்கிற குரு 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ஆம் வீடு என்று சொல்கிற போது உங்களுடைய வெளிதேச பயணம், வெளிநாடு இது போன்ற அமைப்புகளை குறிக்கிறது. 8 அதாவது 6 12 இது போன்ற அமைப்புகள் குருவின் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. தனுசு குருவின் பார்வையில் இருக்கிறது. என்ன இருந்தாலும் 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது சுப விரயங்கள் இருக்கும். அது போலவே நல்ல சுபத்துவமான நல்ல அழகான மங்களகரமான பயணங்கள் இருக்கும். ஏதாவது நல்ல விடயங்களுக்காக நீங்கள் பயணம் செய்வது போல இருக்கும். அது மட்டும் இல்ல, வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ஆடி மாதம் பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஆவணி மாதம் நல்லபடியாக திருமணம் கிடைப்பதற்கான, திருமணம் நிகழ்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏழரை சனி விலகிவிட்டது. தடை, தாமதம் இது போன்ற அமைப்புகள் எல்லாமே அப்படியே விலகிவிடும். அது மட்டும் இல்ல, வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம் இந்த விஷயங்கள்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு வேலை பறி போனால் கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதை விட நல்ல வேலை நல்ல சம்பளத்தோடு கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என்ன இருந்தாலும் ஏழரை சனி விலகிவிட்டது. எல்லா நன்மைகளும் அவரவர் வயது வாழ்க்கைக்கேற்ப நடக்க இருக்கிறது. காதலன் காதலி இது போன்ற விஷயங்களில் மட்டும் சற்று நீங்கள் எச்சரிக்கை நடந்து கொள்ள வேண்டும். அங்கே உறவுகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிற போது ஏழாம் ஆதிபத்தியத்திற்கு நீங்கள் எட்டாம் அதிபதியின் காரகத்துவ வழிகளாக செலவு செய்வது அது போன்ற சற்று அமங்கலமான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் காதலன் காதலிக்காக நீங்கள் தேவையற்ற வீண் விரயங்கள் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதை தேவையா இல்லையா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இது போன்ற அமைப்புகளில் சற்று நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏழரை சனி விலகிவிட்டது. மூன்றாம் இடத்தில் சனி அமர்ந்து, அதாவது ராசிநாதன் அமர்ந்து நல்லபடியாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகிறது. நல்ல வருமானம் இருக்கும். குழந்தை செல்வம் கிடைப்பதற்கான ஆரம்பங்கள் நல்லபடியாக நிகழும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்க காத்திருக்கிறது. நீங்கள் நல்லபடியாக வெளிநாடு செல்ல முடியும். இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்கள் நல்லபடியாக இரண்டாம் திருமணம் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது.
அதாவது ஏழரை சனி முழுமையாக விலகிவிட்டாலே அவரவர்களுடைய வாழ்க்கை, வயது இது போன்ற அமைப்புகளுக்கு ஏற்ப எல்லா நன்மைகளும் ஆரம்பமாகிவிடும். அதனால மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியின் பிடியில் சிக்கி சின்ன பின்னமாகி போன கதை இனி நிகழப்போவதில்லை. ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு நல்லபடியாக வாழ்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனந்தமாக இருங்கள். 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே நல்ல மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.